கூத்தாடிகளின் பின்னால் அலைந்து கொண்டிருக்கிறார்களே பல இளைஞர்கள். இன்றைக்கும் நீங்கள் யோசித்து பார்த்தீர்களா, நம் சமுதாயத்திற்கு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது இந்த கூத்தாடிகளில் எவரேனும் நமக்காக வேண்டிய குரல் கொடுத்தார்களா? சிஏஏ பிரச்சனை வந்த போது, என்ஆர்சி பிரச்சனை வந்த பொழுது நம் உரிமைக்காக நாம் தானே களத்தில் இறங்கி போராடினோம். இரவு பகல் பாராமல் நம் சமுதாயத்தில் உள்ள முதியவர்கள் முதல் கொண்டு ஆசாதி ஆசாதி என்கிற குரலை எழுப்பி போராட்ட களத்தில் பங்கெடுத்தார்களே. இளைய சமுதாய மக்கள் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு நீங்கள் எந்த கூத்தாடிகளை உங்களுடைய தலையின் உச்சி மேல் வைத்து புகழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த கூத்தாடிகளில் எவனும் இந்த சமுதாயத்தின் சிஏஏ என்ஆர்சி பிரச்சனையில் குரல் கொடுக்கவில்லை, போராட்ட களத்தில் வந்து அமர்ந்து பங்கேற்கவில்லை. அந்த நடிகன் தான் உங்களுக்கு வேணும், அவன் பின்னால தான் போவீங்க, மறுமை தேவையில்லை உங்களுக்கு. இதோ நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தி பேசினானே கல்யாணராமன் என்கிற கலிசடை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தி பேசுகின்ற பொழுது அந்த களங்கத்தை துடைக்கக்கூடிய விதத்தில் நபிகள் நாயகத்தின் உண்மையான புகழை உலகெங்கும் பரவ செய்யக்கூடிய விதத்தில் இளைஞர்களாக உங்களுடைய பங்களிப்பு என்னவா இருந்தது? நீ என்ன பங்களிப்பு செஞ்ச? சினிமா நடிகனுக்கு கட் அவுட் வைக்கிறல்லப்பா, எல்லாரையும் கூட்டு போய் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும் என்பதற்காக வேண்டி ஓடி ஓடி போய்